அடி பாவி, பார்த்து வந்தடி பணமரமே.
நீ ஒதுங்கி போகத்தானே உதய மரமே.
ஏண்டி ஒரு ஆண்மகன் வருவது தெரியாம இருக்கு பேசுகிற யாருடி நீ?
ஒரு பெண் வருவது கூட தெரியாம இழுத்துட்டு சாரி கூட கேட்காம போறீங்களே. Who are you?
என்ன ஐயோ?
யாருங்க நீங்க? Who are you?
ஏய், நான் யாருன்னு கூட தெரியவில்லை. நான் யார் தெரியுமா?
யாருங்க நீங்க? யாரு?
இந்நாட்டை ஆளும் மன்னவன்.
மன்னவரா?
என்னுடைய பெயர் கனகேஸ்வரன்.
மன்னரா?
ஆமா.
எனக்கு
வணக்கம்.
என்னங்க
வணக்கம் என்பது ஒரு அற்புதமான வார்த்தை. அது என்னடி வா நக்கம்?
என்னங்க வா இணக்கம் கொள்ளலாம் என்பதை பிரித்து வா நக்கம்.
அப்படியா?
என்னங்க?
இப்ப தமிழ் எழுத்தை பிரிக்க வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
எது எதையோ பிரிச்சு பாத்தீங்க.
என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் எங்க ஊர்ல ஆம்பளை பசங்களை பார்த்தா கூட குச்சி குச்சி தாங்க பார்ப்பேன்.
அப்படி தாண்டி பார்க்கணும்.
ஏய்,
ஆம்பளை பசங்களை பார்த்த மூஞ்சியே பார்க்க கூடாது.
குனிந்து தான் பார்ப்பேன்.
அப்படியா?
ஆமாங்க.
நான் தவறு நினைத்து விட்டேன்.
ஆ
ஆமா, இவ்வளவு அழகாக பேசுகின்றாய், வெகுளிப்பாக பேசுகின்றாயே, நீ யார்?
ஆமாங்க.
உன் நாடு என்ன? உன் பெயர் என்ன? எதற்காக இங்கு இருக்கின்றாய்?
என்னங்க, இந்த நாட்டிலே ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து விறகு சொல்லுகளை விற்கக்கூடிய சாதாரண பெண்.
அப்படியா?
என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
அடடா, கச்சிலை, அழகான பெயர்.
என்னங்க?
பார்ப்பதற்கு பருவங்கள் இருந்தாலும் வெகுளித்தனமாக பேசுகின்றாய்.
அப்படியா?
உன் பேச்சு எனக்கு பிடித்திருக்கிறது.
ஆ
இருந்தாலும் பார்த்தாயா, நாட்டில் கொடிய மிருகம் ஒரு நேரமாகிவிட்டது, பொழுது சாய்ந்து விட்டது, மிருகம் நேரமாகிவிட்டது அல்லவா? ஆகையால் விறகு சொல்லிகளை பொறுக்கிக் கொண்டு நேரத்தோடு வீட்டுக்கு செல்.
அப்படியா?
எனக்கும் வேலைக்கு நான் வருகின்றேன்.
என்னங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன என்ன?
இந்த தன்னந்தனியான அடர்ந்த கனகத்திலே நம்ம ரெண்டே பேர் தான் இருக்கிறோம்.
ஆமா,
இந்த நேரத்துல உங்களுக்கு எதுவுமே தோணல?
ஒரு பெண்ணை பார்த்து ஆணுக்கு என்ன தோண வேண்டும்?
என்னங்க?
என்ன என்ன என்னடி என்ன எனக்கு தெரியவில்லையே.
அதுதாங்க. என்னங்க தெரியலையா? ஓ my God.
ஏய், நீ என்ன சொல்றாயினே எனக்கு தெரியவில்லையே.
என்னங்க தெரியலையா?
என்ன தெரியவில்லை?
டப்பாங் டப்பாங்க.
என்னது தப்பாங்க தப்பாங்க அப்படி என்றால் என்ன தெரியவில்லையே.
ஆ என்னங்க வாங்கலாம், ஏறிக்க போலாம்.
என்ன? எதற்கு?
கட்டி அழைச்சு ஒரே ஒரு உம்மா.
ஐயோ, நான் உன்னை கட்டி எடுத்து முத்தம் தர வேண்டுமா?
ஆமாங்க.
பெண்ணே, என்ன இது விருதம்?
என்னங்க
வேண்டாம் விளையாட்டு. உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது, முடிய முடியாது.
கொடுக்க முடியாதா? உங்களோட முத்தத்தை வாங்காம இந்த எடுத்து விட்டு நகரவே முடியாதுங்க.
அது உன்னால் ஒரு காலம் முடியாது, முடியாது.
முடியாதா? ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆஹா ஓ ஓ அது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆ இது ஆராதனை, ஓ ஓ இது சுகவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்கா.
பூங்காவனம்.
பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் வந்த காதல் சுகம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆ, இது ஆராதனை. ஓ ஓ இது சுகவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். எனக்கு
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் வந்த காதல்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆ, இது ஆராதனை. ஓ ஓ இது சுகவேதனை.
என்ன இது, இந்த ஆம்பளை எதுவுமே சட்டை கூட பண்ண மாட்டாங்க. என்ன ஐடியா இருந்தா சொல்லுங்களேன். ஏரி வேலைக்கு வரணுமா? நான் வர மாட்டேன்.
ஏ பெண்ணே, வேண்டாம், ஒரு காலம் முடியாது.
என்னங்க? ஏய், நான் வரையா இல்லையடா? ஏய் வாடா, ஏய் வாடா.
எங்க ஒண்ணுதானே வா, என்ன ரவுடி மாதிரி கூப்பிடுறாரா என்ன?
டேய், ஆம்பளைங்களா இறங்கி பொம்பளைங்களை ரேப் பண்றதெல்லாம் அந்த காலம். இப்ப பொம்பளைங்க இறங்கி ஆம்பளைங்க நாங்க ரேப் பண்ண போறோம்டா.
சரியா போச்சு போடி, இது ஒண்ணு தானே மீந்து போச்சு இப்போ.
ஆ
டேய், இப்பவே காலம் கெட்டு போச்சு. இதுல பொம்பளைங்க இறங்கி ஆம்பளைங்க எங்களை பண்ண போறீங்களா?
ஆமாண்டா.
ஏய், ஒரு காலம் உன்னால முடியாது, முடியாது.
முடியாதா? என்னங்க?
என்ன
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா,
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணாலா பூடிடா.
கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் அந்த இடத்தை கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன். ஆ ஆ அவா அவா ஆ ஆ அவா அவா ஆ ஆ அவா அவா.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம்.
என்னங்க
உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
முத்தத்தை வாங்காம இந்த இடத்தை விட்டு போகவே முடியாது.
அப்படியா?
ஆமா.
உன்னை என்ன செய்கிறேன் பாரு.
என்ன பண்ண போறீங்க?
ஆணவக்காரி, ஆணவக்காரி, முத்தம் வேண்டுமா முத்தம்? ஏய், என்னடி என்ன பண்ற?
பச்சை போட்டேங்க.
தொச்சி போட்டியா?
ஆ
அடி பாவி, உன்ன மாதிரி தொச்சி போற பொம்பளை நிறைய பேர் இருக்காங்க.
என்னங்க நீங்க இங்க அடிச்சாடி இவ்வளவு இதமா இருக்குதுன்னா தப்பாங்க தப்பாங்க தப்பாங்கடா.
ஐயோ, எங்கடி? தப்பா தப்பா.
ஆ
ஏய், என்ன சொல்ற?
என்னங்க வாங்களே இப்ப இந்த வேகத்திலே போயிடலாம்.
என்ன? ஏய், ஒரு நாட்டுக்கு அரசன் நான். இப்படிப்பட்ட அவதூறான செயல் ஒருபோதும் செய்ய மாட்டேன். வேண்டாம் பிடிவாதம், இடத்தை விட்டு சென்று விடு.
முடியாதுங்க, முடியவே முடியாது.
முடியாதா? அடி ஆணவத்தில் பிறந்தவனே, எவ்வளவு தைரியமாக இருந்தால் என்னை இப்படியெல்லாம் பேசுவாய்? என்ன செய்கிறேன் பார்.
ஐயோ ஐயோ அம்மா அடிக்கிறாரே. ஐயோ ஐயோ பப்ளே. ஐயோ அம்மா செல்ல பொண்ணு. வாட்டமா வீட்டுல படுக்கிறதுக்கு இடையில உனக்கு பாய் வேற தலைகாணி வேற. ஐயோ வேற கேட்க மாட்டேங்குது. ஐயோ டேய், நான் யாருன்னு தெரியாம என் மேல அவன் கையை வச்சிட்டான்.
இதுவே அவன் என் கை மேல அடிச்சிருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு போலீஸ்கார அங்கிள் போலீஸ்கார அங்கிள் என்னை கை மேல அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு என் கையை காட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன்.
கை கட்டிருப்ப
என் கால் மேல அடிச்சிருந்தா என் காலை காமிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். அவன் எங்க அடிச்சான்?
தூத்து மேல
இதை காமிக்க முடியுமா? டேய் நாங்க அட என் தூமை துணியை ஊத்திருக்காங்க. எந்த என் தக்காளி தேய்ச்சி குத்து நத்துற உன்னை எப்படி உட்காந்துக்கிற மாதிரி தூமை முன்னாடி துணி தூக்கி காட்டணுமா? டேய் நாங்க வம்சாவழியில வந்தவங்க. நாங்க யாரு?
ஆ
எங்க ஆயா ஒரு தெவடியா.
தேவடியா
எங்க அம்மா யாரு? எங்க அம்மா ஒரு பச்சை தெவடியா.
தேவடியா
அந்த வழியில வந்தவன் நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? ஐயோ அங்கிள் வந்துருங்க. டேய் நான் ஒரு பச்சை தெவடியா.
நானு டாபுரே.
டேய் அவனை யாருன்னு தெரியாம என் மேல கை வச்சிட்டான்.
அதானே
இப்பயே விடக்கூடாது அவனை.
விடக்கூடாது.
டேய் காலம் காலமாக எங்க பரம்பரையில் இருக்கிறது வசியமை.
அவசியமை
அந்த வசியமை இப்ப எடுத்து அவனுக்கு வைக்கிறேன்.
வாழாமை வை.
ஆ என் வசியத்துக்கு ஆளாக்கிற வழி விடுங்க அங்கிள்.
My நல்லா வேலை செய்யுதுப்பா.
இப்படிப்பட்ட பேரழகை படைத்திருக்கின்ற யாரம்மா நீ?
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
என்ன யாருன்னு தெரியவில்லை. யார்?
ஐயோ எனக்கு ஆம்பளை பசங்களை பார்த்தாலே ஆகாதே.
ஐயோ, எனக்கும் அப்படித்தான்.
ஐயோ எனக்கு ஆடவர்களை கண்டாலே பயங்க.
அப்படியா?
ஆ உங்களுக்கு கூட பயம் ஆம்பளைங்களை பார்த்தா?
இருந்தாலும் சொல்கிறேன், உண்மையாகத்தான். உன்னை போல ஆண்களுக்கு என்றால் எனக்கும் பயந்தான்.
அப்படியாங்க?
ஆமாம் ஆமாம், இவ்வளவு அழகா இருக்கின்றாயே, என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததில்லை.
என்னங்க
முதல் முறையாக அழகுக்கு அத்தனை உருவம் உன்னை நான் பார்க்கின்றேன்.
அப்படியா?
இருந்தாலும் சொல்கிறேன், உன்னை பார்த்து உன் மீது ஆசைப்பட்டு நீ யார்? உன்னுடைய பேர் என்ன?
என்னங்க என் பேரை கேட்டு நான் வேற புடுங்க போறீங்க?
என்ன சரியா போச்சு போ. பேர் என்னன்னு கேட்டா பேரை கேட்டு வேற போட போறேன்ட்டா. சரி பார்க்கலாம். பெண்ணே, பார்ப்பதற்கு அழகா இருக்கின்றாயே, அதனால் உன் பேர் என்ன கேட்டேன்.
என்னங்க? அப்படியா? என்னங்க என் பேரு தான் காக்கா.
என்ன உன்னுடைய பெயர் தான் காக்காவா?
என்னங்க காக்கான்னு கூட எந்த பேருக்கு வைப்பாங்களா பொண்ணுங்களுக்கு?
ஆமாம், ஏதோ சொன்னா எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
என்னங்க என் பேரு தான் காக்கா கற்கலைங்க.
என்ன? அடா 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 அடா, கற்சிலை கற்சிலை, உன்னை பார்க்கும் போது நினைத்து விட்டேன் உன் பெயர் கற்சிலையாகத்தான் இருக்கும் என்று.
என்னங்க அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏங்க?
சிலை போல இருக்கின்றாயே, உன் பெயர் சிலையாகத்தான் இருக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
ஆமா கற்சிலை, நான் உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
என்னங்க? ஆசையா? ஆசை என்றால் என்னங்க?
தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
கற்சிலை, என்னை கட்டி அணைத்து அத்தாறு சொல்லி ஆசை வார்த்தை பேசி மார்போடு மார்பு சாய்த்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நான் சந்தோஷமா என்ன
என்னங்க? என்னங்க, நானும் நல்ல குடும்பத்துல பிறந்த பெண், அதனால முத்தெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. எனக்கு முத்தனாலே என்னன்னு தெரியாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எனக்கும் அப்படித்தான்.
ஆ
இருந்தாலும் உன்னை கண்ட வேகத்தினால் உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
அப்படியா?
ஒரு நாட்டுக்கு மன்னன் நான். உன் மீது ஆசை கொண்டதினால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என்னுடைய நாடுதான் வேண்டுமா? எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு என்ன?
என்னங்க, இன்று ஒரே ஒரு இரவு மட்டும் என்னிடம் தங்கிவிட்டு செல்கின்றேன் என்று சொல்கிறீர்கள்.
ஆமாம்,
அதற்காக நீங்கள் எனக்கு இரண்டே இரண்டு சத்தியங்கள் மட்டும் செய்து தர வேண்டும்.
இரண்டு சத்தியமா?
ஆமாங்க.
உன் அழகுக்கு இரண்டு சத்தியம் என்ன? இரண்டாயிரம் சத்தியம் கூட செய்வேன். என்ன வேண்டும்?
என்னங்க, முதல் சத்தியம், எந்த நேரத்தில் என்னை விட்டு பிரியவே கூடாது, இதுதாங்க முதல் சத்தியம்.
என்ன பிறகு
இரண்டாவது சத்தியம், எந்த பொருளை எப்பொழுது கேட்டாலும் தடையில்லாம தரணும், இதுதாங்க இரண்டாவது சத்தியம்.
கச்சிலை, நீ கேட்ட இரண்டு சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன்.
என்னங்க
கச்சிலை,
அப்படியா? என்னங்க?
கச்சிலை, எந்த நேரத்தில் நான் பார்க்கும் பொழுது உன் அழகை வர்ணிக்க வேண்டும்.
என்னங்க, பார்க்கும் பொழுது அப்படியா?
எப்படி தெரியுமா கச்சிலை?
எப்படிங்க? என்னங்க,
உன்னுடைய கண்ணமோ தக்காளி,
தக்காளி,
கடிந்த நிறமோ பப்பாளி, முன்னழகு பீர்க்கங்கா, பின்னழகு பூசணிக்கா, மூக்கோ சிவப்பான பீட்ரூட்டு, நாக்கு அழகான கேரட்டு, மொத்தத்தில் நீ ஒரு மார்க்கெட்டு.
பப்பாளி, பீர்க்கங்காய், பூசணிக்காவா, பீட்ரூட்டு, கேரட்டு, மொத்தத்துல நீ காய்கறி விற்கிறோம்னு நிரூபிச்சுட்டேன். ஒரு பெண்ணை பார்த்தா பீட்ரூட், கேரட், பூசணிக்காய் வர்ணிப்பாங்க.
கச்சிலை, பசுமையாக இருக்கும் பெண்களை பார்த்து இப்படியெல்லாம் வர்ணிப்பது ஆண்களுடைய குணம்.
ஆ நல்ல வேலை அரளி அரளிக்காயின்னு சொல்ல போயிட்டீங்களே.
அப்படியா?
ஆ
இருந்தாலும் நான் இதெல்லாம் செய்துவிட்டேன்.
ஆ
இன்னும் உன்னை வர்ணிக்க வேண்டும் என்றால் சொல்லட்டுமா?
பம்பக்கார கூட்டின்னு வரட்டுமாங்க?
அடைக்கட்டுமா?
ஆ என்னங்க?
வேப்பிலை அடிக்கணுமா? கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி, திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்கிறடி.
ஆ
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னை குலுக்குதடி. இது கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி, திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்கிறடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தபடி.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மணிமாலை கழுத்துக்கு பொருத்தமணி. அவ்வூரு வீராட்டி பார்த்தாலும் அவர் கண்ணுக்கு கண்ணாடி கட்டிலே கண்டாங்கி எடுத்து
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. இது கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளிக்குறை
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளிக்குறை கதையில இருக்கிறது.
மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அது தப்பாமல் நான் உன்னை சிறை எடுப்பேன், எங்கள் ஒன்றாக இருக்கு.
அப்படியா?
ராசாயி கல்யாண
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. இது கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இருக்குதடி.
கட்டிலை நான் வந்ததோ கானகத்திற்கு.
என்னங்க?